வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் ரூபாய் 32 லட்சம் மதிப்பீட்டில் புதிய நீர்த்தேக்க தொட்டிகள் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் பங்கேற்று புதிய வழித்தடத்தில் அரசு பேருந்துகளை துவக்கி வைத்தார் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி. இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூக்கனாங்குறிச்சி ஊராட்சியில் உள்ள வால்காட்டுப்புதூரில் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் நிதியிலிருந்து ரூபாய் 7 லட்சம் மதிப்பீட்டில் 10,000 லிட்டர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கவும், இதேபோல ஜெகதாபி ஊராட்சியில் உள்ள பொம்மனூத்துப்பட்டியில் ரூபாய் 25 லட்சம் மதிப்பீட்டில் நபார்டு திட்டத்தின் கீழ் 30,000 லிட்டர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கான அந்தந்த பகுதியில் நடைபெற்ற பூமி பூஜையில் பங்கேற்று அதற்கான பணிகளை துவக்கி வைத்தார் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகாமசுந்தரி. இதனைத் தொடர்ந்து தாந்தோணி ஊராட்சி ஒன்றியம் மூக்கனாங்குறிச்சி ஊராட்சியில் உள்ள பெரியார் நகர் பகுதியிலிருந்து கரூருக்கு புதிய வழித்தடத்தில் அரசு பேருந்தை ரிப்பன் வெட்டி கொடியசைத்து துவக்கி வைத்தார். சத்திரப்பட்டியிலிருந்து கரூருக்கு மற்றொரு அரசு பேருந்தையும் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த இரு பகுதியிலும் இருந்து நகர் பகுதிக்கு அரசு பேருந்து இயக்கப்படாத சூழலில் அப்பகுதி பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று புதிய வழித்தடத்தில் இந்த பேருந்துகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி பொதுமக்கள் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். முதன் முதலாக தங்கள் பகுதியிலிருந்து இயக்கப்பட்ட அரசு பேருந்தில் பள்ளி மாணவ மாணவியர் ஆர்வமுடன் அரசு பேருந்தில் பள்ளிக்கு சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் தாந்தோணி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரகுநாதன், தாந்தோணி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் சிவகாமி வேலுச்சாமி, உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.